ரட்சிக்கப்பட்ட நமக்கு மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆவியானவர் உணர்த்தி கொண்டே இருப்பார். மகனே, நீ செய்வது தவறு, இது கர்த்தருக்கு பிரியமான காரியம் அல்ல, நீ அதுல இருந்து வழி விலகு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆவியானவர் பேசிக்கொண்டே இருப்பார். அதை கேட்டு நம்ம அதுல இருந்து வழி விலகிட்டோம்னா நம்ம பாவங்களுக்குள்ளாக சிக்கிக்கொள்ளாமல் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனா அந்த வார்த்தைகளை கேட்டும் நம்ம பாவத்துல போகணும்னு சொன்னா ஓரளவுக்கு தான் ஆவியானவர் அவங்க கிட்ட பேசுவாரு. அதுக்கப்புறம் அவங்க பாவத்துக்குள்ள போக போக அவங்களுக்கு ஆவியானவர் பேசுற வார்த்தை கேட்காமலே போயிடும். அதனால அவங்க பாவத்துக்குள்ள போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பிதாவாகிய தேவனுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் அவர்களால ரட்சிப்புக்குள்ள வர முடியும். இன்றைக்கு நமக்கு அந்த மனசாட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் அந்த மனசாட்சி? ஆவியானவர் தான் அந்த மனசாட்சியாய் நமக்குள்ள இருந்து இது சரி, இது தவறு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதை கேட்டு செயல்படுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஏன்னா ஆவியானவர் நம்ம இருதயத்துக்குள்ள இருந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் பிரமாணங்களை நம்முடைய இருதயத்துல வைத்து நம்முடைய மனதிலே எழுதி வைத்திருக்கிறார். அதனால அதை கேட்டு நம்முடைய மனது என்ன சொல்லுகிறதோ, எது சரி என்று சொல்லுகிறதோ அதை கேட்டு நாம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஆவியானவர் அப்படி நம்மளை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். பிரமாணங்களை இருதயத்துல வைத்து மனதிலே எழுதி இருக்கிறபடியினாலே நாம இன்னைக்கு தைரியமா சொல்லலாம், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நான் இனி பாவி அல்ல என்ற குற்றமில்லாத இருதயத்தோடு நாம் தைரியமாய் பிதாவினிடத்தில் செல்லலாம். அப்படிப்பட்ட தைரியத்தை கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை ஆவியானவரும் சாட்சி கொடுக்கிறார். இவையெல்லாம் இந்த யூதர்களுக்கு புரியவே இல்லை. பாருங்க, இவர்கள் இன்னும் கடிவாளம் கட்டின குதிரையை போல பழைய உடன்படிக்கையை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் சரி அப்படின்னு நினைத்துட்டு இருக்காங்க. ஆனா கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பே புது உடன்படிக்கை குறித்து அவருடைய சீஷர்களுக்கு சொல்லியிருந்தார் இல்லையா? லூக்கா 22ஆம் அதிகாரம் 19-20 ஆகிய வசனங்களை வாசிப்போமா? பின்பு அவர் அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் கொடுத்து, இந்த பாத்திரம் உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினாலாகிய புது உடன்படிக்கையாய் இருக்கிறது என்றார். அவர் அப்பத்தை எடுத்து பிட்டு, இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்கிறார். பாத்திரத்தை எடுத்து அந்த திராட்சை ரசத்தை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து, இது உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய இரத்தத்தினால் ஆகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது என்று ஒரு புதிய உடன்படிக்கையை அவர் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தினாலும் இரத்தத்தினாலும் உண்டாயிருக்கிறது இந்த புதிய உடன்படிக்கை. அப்படிப்பட்ட உடன்படிக்கை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரே இவர்களுக்கு புதிய உடன்படிக்கை குறித்து சொன்ன பிறகும் இவர்கள் இன்னும் உணராமல் இருப்பது எப்படி? அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இயேசுவோடு கூட நாங்க இருந்தோம், இயேசுவோடு கூட பழகணும், இயேசுவோடு கூட சாப்பிட்டோம், இயேசுவோட பிரசங்கத்தை கேட்டோம் அப்படின்னு சொல்லி பெருமை பாராட்டி கொள்வதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னால் மட்டும் போதாது, அவர் சொன்ன காரியங்களை புரிந்து கொண்டு அதை விசுவாசித்து நடக்க வேண்டும். பாருங்க, இவங்கெல்லாம் கிறிஸ்துவோட கூட இருந்தோம் அப்படின்னு சொன்னாலும் அவருடைய வழிகளையும் அவருடைய போதனைகளையும் அறியாமல் இருக்கிறார்கள். ஆனால் பவுல் கிறிஸ்துவோடு கூட இல்லை, அவரை பார்த்ததில்லை, அவரோடு கூட பேசியதில்லை, அவர் பிரசங்கத்தை கேட்டதில்லை என்றெல்லாம் குற்றம் சொல்லுகிறார்கள். உண்மைதான், அவர் அவர் கூட இருந்ததில்லை, அவரோட பார்த்ததில்லை, அவர் பிரசங்கத்தை கேட்டதில்லை, உண்மைதான். ஆனா அவரை இந்த ஊழியத்துக்கு வழி நடத்துனது யாரு? கிறிஸ்து தான். அவருக்கு இதையெல்லாம் வெளிப்படுத்தினது யாரு? கிறிஸ்து தான். அப்படி பார்க்கும்போது கிறிஸ்துவை அவர் அறிந்திருக்கிறார் என்று தானே சொல்லணும். அவர் கிறிஸ்துவை பார்த்ததில்லை, நம்ம கூட தான் இன்னைக்கு பார்த்ததில்லை, அதனால நம்மளை போதிக்கவே முடியாதுன்னு ஆயிட முடியுமா? நம்ம கிறிஸ்துவை பத்தி நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? அப்படி இல்லை இல்லையா? ஏன்னா நமக்குள்ளேயே ஆவியானவர் சாட்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். நம்மை குறித்து மட்டும் அவர் சாட்சி கொடுப்பதில்லை, கிறிஸ்துவை குறித்தும் அவர் சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது எப்பவுமே அதை மட்டுமே குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. அவங்க இயேசுவோட கூட இருந்தாங்க அதனால அவங்க ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடாது. இயேசுவோட கூட இல்லைனாலும் இயேசு பவுலுக்கு எல்லா காரியங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அதுதான் அங்க சொல்லப்படணும். ஏன்னா இவர்கள் புரிந்து கொண்டதை காட்டிலும் பவுல் கிறிஸ்துவையும் அவருடைய போதனையையும் நன்றாகவே புரிந்து வைத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனாலதான் அவர் உறுதியா பேசுறாரு, நான் மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன். நீங்க சொல்றது மனுஷரை பிரியப்படுத்துதோ பிரியப்படுத்தலையோ எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தரை கோபப்படுத்துகிறது. இவங்க சொல்ற காரியங்கள்லாம் கர்த்தரை வருத்தப்பட வைக்கும் இல்லையா? மறுபடியும் விருத்த சேதனம் பண்ணணும், மறுபடியும் நியாயப்பிரமாணங்கள்லாம் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அப்போ கிறிஸ்து ஒரே தரம் பலியிடப்பட்டதுக்கு என்ன ஒரு பிரயோஜனம், என்ன ஒரு பலன் இருக்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷன் கிரியை செய்கிறதற்கு தேவன் எதற்கு இவ்வளவு வேலை செய்யணும்? அவர் இவ்வளவு வேலையை செஞ்சு முடிச்சுட்டாரு, அதனால நம்ம இன்னைக்கு எதுவும் செய்ய தேவையில்லை அப்படின்றதுதான் சுவிசேஷம். நானும் இன்னும் பிரயாசப்பட்டுட்டே இருப்பேன், நானும் கிரியை செஞ்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னா அதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுதான் பவுல் சொல்ல வராருங்க. ஆனா இவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் பவுலை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறார்கள். அதனாலதான் சொல்றாரு, நான் எந்த மனுஷரையும் பிரியப்படுத்த பார்க்கல, நான் அப்படி மனுஷரை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் இயேசு கிறிஸ்துவுக்கு நான் ஊழியக்காரனா இருப்பது எப்படி? நான் தேவனை மகிமைப்படுத்த, தேவனை பிரியப்படுத்த தான் விரும்புகிறேன், அதனாலதான் நான் இந்த அளவுக்கு அவருக்காக ஊழியம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றாரு. இன்றைக்கும் நீங்களும் இப்படி மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களா இருந்தால் மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களாக அல்ல, கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை கிறிஸ்து தான் தெரிந்தெடுத்தார் இல்லையா? நம்ம யாரை பிரியப்படுத்துகிறவர்களா இருக்கணும்? கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கணுமே தவிர மனுஷரை பிரியப்படுத்துகிறவர்களாக அல்ல. பவுலை போன்ற தைரியமா கிறிஸ்துவுக்காக நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவுக்காக வாழணும். எந்த நேரத்திலையும் மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக அவங்க ஒண்ணு சொல்றாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை நீங்க ஏத்துக்கிட்டு செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம கிறிஸ்துவால் தெரிந்தெடுத்து கொள்ளப்பட்ட விசேஷித்தவர்கள். அப்போ நாம கிறிஸ்துவை பிரியப்படுத்த தான் பார்க்கணும். கிறிஸ்துவை பிரியப்படுத்தினால் மட்டும்தான் அவர் நம்மை எல்லா விதத்திலும் காத்து வழி நடத்துவார். நம்ம மனுஷரை பிரியப்படுத்தணும்னு நினைச்சு அந்த வழியில போனோம்னா நம்மளால ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை வாழவே முடியாது. ஏன்னா அந்த இடத்துல கர்த்தர் இருக்க மாட்டார். நாம கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவர்களாக எப்போதும் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக வாழ்வதுதான் சிறந்தது. பவுலை போல நாமும் கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிறவர்களாக, கிறிஸ்துவுக்கு ஊழியக்காரர்களாக இருப்போம். கர்த்தர் நல்லவர்.